ஐயா உங்களுக்கு தான் ஐயா பாட்டு வருது. பாட்டு தமிழருவி இப்ப எப்படி இருக்கு? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? ஆமா சஞ்சய், எப்படி இருக்கு? உங்களுக்கு என்ன ஆச்சு? ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சு? தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்லோவா, ஏன்னா நம்ம எவ்வளவுதான் பொறுமையா போனாலும் எதிர்க்க வரவங்க பொறுமையா இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
வண்டியில எதுவும் போகலம்மா. அப்பா அம்மா வேற 3 மாசம் ஆச்சு ஆக்சிடென்ட்.
அப்பனா கொஞ்சம் அப்படியா?
தங்கச்சி மதுரையில் ஹாஸ்டலு.
ஏன் அப்ப திருப்பி இவங்களுக்கும் ஆக்சிடென்ட்?
மேட்டுப்பாளையம் ஏதோ வேலை மாற்றி போட்டிருக்காங்கம்மா, நான் அங்கே போகிறேன் ஷிஃப்டிங் அப்படின்னு சொன்னுச்சு.
ம். விக்கி ஹாய். லில்லி சகோ வணக்கம் வாங்க. சஞ்சய்மா லாரி எதிரில் வந்தது கவனிக்கவில்லை.
கவனமாக ஓட்டுறது இல்லையா?
கவனமா போங்க, கவனமா போங்க.
ஆ சஞ்சய் குட்டி, ரோட்டில் போகும்போது கவனமாக வண்டி ஓட்டணும்.
வாழ்க்கை ரொம்ப அழகானது.
ஆமாம், அதை நம்ம பயணிக்கும் பாதைகள் கவனமாக இருக்க வேண்டும்.
அது கடவுள் எடுக்கிறது தான் வித. அதாவது கடவுள் நம்மளுக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதான். ஆனா நம்மளும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்ல. விக்கி இப்போ ஓகேவா சஞ்சய்? நீங்க இப்போ ஓகேவா? நல்லா இருக்கீங்களா? இப்போ நலமா இருக்கீங்களா? What happen Sanjay? Vicky கேட்குறாங்க. தோழர் எப்போவோ வந்தேன் விக்கி. ஆமா ஆமா விக்கி, தோழர் எப்போவோ வந்து அப்புறம் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் நம்ம லைவ்ல வந்தாங்க. வந்துட்டு அப்புறம் எழில் பயணம் போய் என்ன நடக்குது பார்த்துட்டு வரேன்னு போனாங்க. பார்த்துட்டு இங்கே ஓடி வந்துட்டாங்க திருப்பியும். விக்கி லில்லி சகோ சாப்பிட்டீங்களா? தோழர் தோசை சாப்பிட்டேன். எல்லார் வீட்லயும் இன்னைக்கு தோசை தோழர், எல்லார் வீட்லயும் தோசை இன்னைக்கு.
தோசை தான் இன்னைக்கு, தோசை நாள்.
ராஜிமா ராதாயா, லதாவால் நல்ல தரமான அன்பானவர்கள் கிடைத்தது நன்றி லதா. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. என்னையா அப்படி சொல்லிட்டீங்க? ரொம்ப மகிழ்ச்சி. இந்த உலகத்துல நல்லவங்க, நல்ல நல்ல மனசு உள்ளவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க ஐயா. நமக்கு கிடைக்கல அவ்வளவுதான். கிடைக்கும் போது எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கும் போது தான் ஐயா கிடைக்கும். கிடைக்கும் போது அதை எடுத்துக்கணும் ஐயா, அவ்வளவுதான் ஐயா. சஞ்சய் கை உடஞ்சி விட்டது, கால் உடஞ்சி விட்டது அம்மா. அறிவு அவர்களே அவராகலா எனக்கு அப்பா அம்மா ஞாபகம் வந்துடுச்சு. நான் எதிரில் வந்த லாரியை கவனிக்கவில்லை அம்மா.
ஆ சும்மா இருக்காங்க.
ஓகே,
கவனமாக இருக்கணும்ல.
சேஃபா சேஃபா இருங்க சஞ்சய், சேஃபா போங்க. தமிழருவி மிகவும் கவனமா செல்லணும் மகனே, உயிர் விலை மதிக்க முடியாதது. அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். வாழ்க்கை வந்து அவ்வளோ சுவாரஸ்யம் நிறைஞ்சது. கஷ்டங்கள், சந்தோஷங்கள் நிறைய, அதுல அழகான தருணங்கள்லாம் இருக்கு. ஸோ அதை ரசிச்சு வாழணும் எல்லா எல்லா நேரங்களிலுமே.
நான் இப்போ அந்த
ஒவ்வொரு நொடியுமே நம்மளுக்கு வந்து இன்னொரு லைஃப். ஒவ்வொரு நொடியுமே நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தான். யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ அதனால நம்ம ரொம்ப ரசிச்சு அழகா வாழணும். ஆமாம் அறிவு அவர்களே, சாரி. விக்கி சஞ்சய் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சூப்பர் விக்கி. தமிழருவி கவனம் தேவை, பைக் ஓட்டுவதில் மட்டும் கவனம் வேண்டும். கண்டிப்பா கண்டிப்பா தமிழருவி சகோ, கண்டிப்பா மகிழ்ச்சி. ராதாயா தேடினால் கிடைக்காது அன்பு, தன்னால் வரணும். கண்டிப்பா ஐயா, தேடினா எது, அதுதான் நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன், லைவ்ல கூட சொல்லிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எதையுமே தேடாதீங்க, தானா வரட்டும். எதுவுமே தானா கிடைக்கட்டும், அது நிலைச்சு நிற்கும். கண்டிப்பா கேட்டு வாங்கினா நிக்கவே நிக்காது, தானா கிடைக்கிறது நிலைச்சு நிற்கும். அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். தோழர் அன்பு மலர்களே நம்பியர்களே, அன்பு மலர்களே நம்பீர்களே,
<laughs>
நமதே, இந்த நாளும் நமதே. சூப்பர் தோழர். கண்டிப்பா நம்பிதான் இருக்கிறாங்க. நானும் நம்பியிருக்கேன், அக்காவும் நம்பியிருக்காங்க. நான் மானிட்டேஷன் ஆயிருக்கேன். ஆனா அது வெற்றி கிடையாது, எனக்கு தெரியும். வெற்றிலாம் இல்லை, மானிட்டேஷன் மட்டும் தான் ஆயிருக்கேன். ஏதோ ஒன்றுத்துக்காக ஆரம்பிச்சேன். சம்பாதிக்கணும், சம்பாதிக்கணும். சம்பாதிக்கும் போது யார் அது ஹார்ட்டை பறக்க விடுறது? நன்றிகள் பல, நன்றிகள் பல. சம்பாதிக்கணும் தோழர், சம்பாதிக்கணும். அப்பதான் வந்து அதுல வெற்றி அடைஞ்சதா அர்த்தம்.
விக்கிமா உடம்ப பார்த்துக்கோ, கவனமாயிரு. நான்
சஞ்சய் பாக்கியம் அம்மா, நான் சந்தோஷப்பட்டேன் அம்மா, அப்பாவை பார்க்க போறேன், சந்தோஷப்பட்டேன். கடைசியில யாரோ ஒருவர் என்ன காப்பாத்தி விட்டார் பாக்கியம் அம்மா. அவ்வளவுதான்.
லூசு புள்ள, லூசு புள்ள.
பார்த்து பொறுமையா போங்க, பொறுமையா போங்க.
இதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டான். அப்பா அம்மா கிட்ட போறேன்னு யாரோ ஒருத்தர் போய் காப்பாத்திட்டாங்க.
தோழர் நான் பறக்க விட்டேன். நீங்க தான் பறக்க விட்டீங்களா? சூப்பர் தோழர், சூப்பர் தோழர்.
சரி, இந்த ரெஸ்ட்.
தமிழ் அறிவு சஞ்சய், உன்னோட கவிதை மிஸ் you. எழில் பயணம் மா, போதுமா, போய் படுங்க போங்க, நாளைக்கு போட்டுக்கோங்க. லைவ் டைம் ஆச்சு பாருங்க.
ஆ, நான் சொன்னேன், அங்கே வந்துருச்சு வார்த்தை.
நாங்க 50 வராம நாங்க போக மாட்டோம். என்ன போவே முடியாது. 50 போடுங்க, எல்லா போனையும் எழுப்புங்க, எல்லாரையும் அட்டிங்க. எங்க நம்ம வைரம், எங்க வைரம் வந்தாங்களா? வைரம் இப்படி அனுப்பிவிட வேண்டியதானப்பா. வைரம் சரின்னு சொல்லலாம் சொன்னா, சரின்னு சொல்ல ஒரு வார்த்தை சொன்னா வந்துருவாங்க. தமிழருவி நீங்கள் பேசுங்கள் மகளே. பேசிட்டு இருக்கோம், பேசுறோம், பேசதானே வந்திருக்கோம், பேசுறோம். சொல்லுங்க, நீங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்க பேசுவோம். சரியா?